அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு தராவியை தொழுதுவிட்டு நாம் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலுடைய சில விளக்கங்களை கேட்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வாழ்க்கையில, எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள், பிரச்சனைகள் அப்படின்ற இல்லாத ஒரு வாழ்க்கை யாரிடத்திலையும் கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சவால்களை, ஏதாவது ஒரு பிரச்சனைகளை, அது தொழிலில் இருக்கலாம், குடும்பங்களில் இருக்கலாம், நம்மளால முடியல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இதுக்கு மேல இந்த பிரச்சனையிலிருந்து நம்மால மீண்டு வர முடியுமா அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிக்கிற அளவுக்கு சில பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் உள்ளுக்குள்ள இருந்து அழுத்தி கொண்டு நம்முடைய உடல் நலத்தையும் உன்னுடைய உள்ள நலத்தையும் அது பாதித்து கொண்டிருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு அல்லாஹ் தஆலா அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல ஒரு முஃமினான இறை அச்சமுடையவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலும் அதை நிகழ வைத்து அந்த முன் உதாரணத்தை நமக்கு திருக்குர்ஆனிலே சொல்லி கியாமத் வரையிலும் அதை ஞாபகப்படுத்தும்படியாக நமக்கு அல்லாஹ் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். இது ஹுமா ஃபில் காரி இது அஹ்ரஜஹு அல்லதீன கஃபரு ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا லா தஹ்சன் இன்ன அல்லாஹ மஅனா. அந்த இருவரும், இருவரை குறித்து சொல்கின்றான் அல்லாஹ். அந்த இருவரும் மலை குகையிலே மாட்டிக்கொண்ட பொழுது அந்த இருவரும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்ட பொழுது அதிலே ஒருவர் சொன்னார், லா தஹ்சன் இன்ன அல்லாஹ மஅனா, கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இந்த லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா அப்படின்ற வார்த்தை இருக்குது, இது ஒரு தாரக மந்திரம். இந்த உலகத்துல நமக்கு எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்தோம் என்றால், இந்த மந்திரத்தை நம் உள்ளத்தில் பதிய வைத்தோம் என்று சொன்னால், எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய இக்கட்டான ஒரு சூழலாக இருந்தாலும், டிஃபிகல்டிஸா இருந்தாலும், அதிலிருந்து நாம் ஈஸியாக நாம் வெளிவருவதற்குரிய மனப்பக்குவத்தை அது நமக்கு கொடுக்கும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகளை விடவா நம்முடைய பிரச்சனைகள் அதிகமான இருக்க முடியும்?
நபிகள் நாயகம் அவர்கள் பிறக்கும் பொழுதே தந்தையை இழந்து விட்டார்கள். தந்தையை இழந்து விட்டார்கள். வாலிபமாக ஆகுவதற்கு முன்னாடி வளரக்கூடிய பருவத்திலேயே தாயை இழந்து விட்டார்கள், ஆறு வயசுலே. பிறகு அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்திலே தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்த பிறகு அவர்களுடைய சூழலிலே இருந்த அவருடைய சுற்றத்தார்கள், குடும்பத்தார்கள் என்று அத்துணை பேர்களும் அவர்களை எவ்வளவு மதித்தார்களோ, எவ்வளவு போற்றினார்களோ அப்படியே மாறி அவரை தூற்ற ஆரம்பித்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை இந்த உலகத்தில் சொன்னதற்காக வேண்டி லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், வெற்றி அடைவீர்கள் என்று மக்களை இஸ்லாத்தின் பக்கம், ஓரிரை இறைவனின் பக்கம் அழைத்ததன் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட இன்னல்கள், துன்பங்கள் கொஞ்சமா நஞ்சமா? சுடு சொற்களும் கற்களும் விட்டு எறிந்தார்கள். அந்த வரிசையிலே எல்லா இன்னல்களையும் கொடுத்து கொண்டு வந்து ஒரு கட்டத்துல கொலை செய்து விடலாம் என்று முடிவு செய்கிறார்கள். யாரே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொலை செய்து விடலாம் என்று அத்துணை பேர்களும் சேர்ந்து ஒரு இடத்தில் மஷூரா செய்கிறார்கள். மஷூரா செய்து கொல்லுவது மட்டுமல்ல, பெருமானார் அவர்களை கண்டு அடையாளம் கண்டு கொடுத்தால், பிடித்து கொடுத்தால் அவர்களுக்கு நூறு செந்நிற ஒட்டகங்கள் பரிசு என்று சொல்லும் அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இக்கட்டான ஒரு சூழலில் மாட்டிக்கொண்டது. அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பெயரிலே அந்த ஹிஜ்ரத் செல்கிறார்கள். பெருமானார் எல்லாரையும் முதல்ல அனுப்பி வச்சுட்டு இறுதியாக ஒரு தலைவராக கம்பீரமாக தன்னுடைய தோழர், உற்ற நண்பர், அவர் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க, அல்லாஹ்வுடைய அனுமதி கிடைத்ததற்கு இணங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு நேரா எங்க போறாங்க? மக்காவை விட்டு வெளியேறி போகிறார்கள். போய் அங்கேருந்து சில ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். நேரா போய் காபிர்கள் எந்த, அதாவது இறை நிராகரிப்பாளர்கள் எந்த பக்கமாக நபி அவர்கள் வருவார்களோ அந்த பக்கமாக இல்லாமல் ஒரு வழக்கத்திற்கு மாறான ஒரு பக்கமாக ஒரு பாதையிலே சென்று என்ன செய்யறாங்க? சவுர் என்ற குகையிலே அடைக்கலம் போகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய உற்ற தோழர் அபூபக்கர் நாயகம் அவர்களும். இருந்தாலும் அரபுகளுக்கு மத்தியிலே அந்த அனுபவசாலிகளின் கூற்றை கண்டு அவர்களுடைய ஆலோசனைக்கு இணங்க கண்டுபிடித்து எப்படியோ வந்து விடுகிறார்கள். வந்து குகையினுடைய வாசலில் நிற்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸில் அறிவிக்கிறார்கள், வெளியில் குகைக்கு வெளியே நிற்கிறார்கள். குனிந்தால் நாங்கள் உள்ளே இருப்பது தெரிந்துவிடும். குகையினுடைய வாசலிலே குனிந்து பார்த்தால் உள்ளே நாங்கள் இருப்பது தெரிந்துவிடும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை ஒரு மிக இக்கட்டான ஒரு சூழலில் அங்கு இருந்தது அப்படின்னு அதை வர்ணிக்கிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் தஆலா அந்த சிலந்தி வலையை ஏற்படுத்தி, புறாக்களுடைய கூடை அங்க ஏற்படுத்தி அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். ஆனா நினைத்து பாருங்கள், குனிந்தால் மாட்டிக்கொள்வார்கள் என்கின்ற பொழுது ஒரு உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்ற வெறியோடு அவர்கள் சுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது, கொலை செய்ய வேண்டும் என்று பிடிக்க வேண்டும் என்று சுத்தி கொண்டிருக்கும் பொழுது உள்ளே ரெண்டு பேரும் அமைதி. பெரிய குகை, அந்த தவுர் குகையில பெரிய குகையெல்லாம் ஒண்ணும் இல்லை, குனிஞ்சு பார்த்தாங்கன்னா அழகா தெரிஞ்சிடும். உள்ள மாட்டி இருக்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது. பயம் என்றால் தன்னை பற்றிய பயம் அல்ல, பிடித்தால் என் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ, அவர்களை துன்புறுத்தி விடுவார்களோ என்கின்ற ஒரு பயம். ரொம்ப களைப்பா இருக்கிறாங்க. நபியே நீங்க என் மடியில படுத்து தூங்குங்கன்னு தூங்க வைக்கிறாங்க. இப்படி ஒரு நண்பர் ஒரு வாழ்க்கையில ஒருத்தருக்கு கிடைச்சாங்கன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கையில எல்லாம் வெற்றி தான். அவ்வளவு பாசம் மிக்க அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்கள் மடியில் படுக்க வைக்கிறார்கள். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகள் எல்லாம் அடைத்து விடுகிறார்கள். ஒரு கட்டத்துல காலில் காலை வைத்து அடைக்கிறார்கள். பாம்போ ஏதோ ஒரு விஷ ஜந்து தீண்டி விடுகிறது. அதையும் பொருட்படுத்தாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய மடியில் தாங்கிக் கொண்டு வலியையும் தாங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். பெருமானார் விழித்து கேட்கிறார்கள், என்ன ஆச்சு? இந்த மாதிரி கடிச்சிருச்சு. உடனே நாயகம் அவர்கள் தன்னுடைய எச்சிலை கொண்டு தடவி அங்கே ஷிஃபா செய்யப்படுகிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதெல்லாம் நடக்குது. வெளியில் காத்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளே இருக்கக்கூடிய அபூபக்கர் நாயகம் அவர்களுக்கு பயம் ஏற்படுகிறது. அந்த பயத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது இங்கதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யக்கீன், அவர்களுடைய மன உறுதியும், அல்லாஹ்வின் மீது அவர்கள் வைத்திருந்த அந்த தவக்குலுடைய உறுதியும் நீங்கள் பார்க்க முடியும். அபூபக்கரே, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நாம ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மூன்றாவது ஒருவன் அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கின்றான், அவன் நிச்சயமாக நம்மை பாதுகாப்பான் என்று சொல்லுகின்ற பொழுது அப்பதான் சொன்னாங்க, லா தஹ்சன், கவலைப்படாதீங்க, இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அப்படின்னா. இந்த ஒரு வார்த்தையில அவங்களுக்கு மனசு ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது. பெருமானாருடைய அந்த ஈமானும் யக்கீனையும் நீங்கள் சற்று சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு சின்ன துன்பம் ஏற்பட்டு விட்டால் நம்ம எல்லாம் அப்படியே ஆடி போயிடுறோம், சுருங்கி போயிடுறோம். என்ன நடக்குமோ அப்படின்னு செய்யற அன்றாட வாழ்க்கையெல்லாம் பாதிக்கப்பட்டு விடுகின்றது. ஒரு சின்ன ஒரு நிகழ்வு ஏதாவது நமக்கு நம்மளுக்கு விருப்பத்திற்கு மாறாக நடந்து விட்டாலோ நம்முடைய அந்த அன்றாட வாழ்க்கையினுடைய அந்த சிஸ்டமே மாறி போயிருது. அப்படியே நம்ம கவலைப்பட்டு ஓங்கி முடங்கி ஒரு ஓரமாக விழுந்து உட்கார்ந்துடுறோம் இல்லையா? ஏன் அது அப்படி நமக்கு ஏற்படுதுன்னா, அல்லாஹ் ஒருவன் நம்மோடு இருக்கிறான் அப்படின்ற அந்த எண்ணம் நம்மிடத்துல இருக்கிறது இல்லை. அந்த எண்ணத்தினுடைய பலவீனம் தான் நமக்கு ஓரமா நம்ம என்ன செஞ்சிடறோம், முடங்கி நம்முடைய செயல்பாடுகள் முடங்கி விடுகின்றன. அந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யக்கீனும் அந்த உறுதியும் நம்மிடத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றான். அடியார்களே இதை பாருங்க, என்னுடைய அடியாரை பாருங்க, லா தஹசன் இன்னல்லாஹ மானா என்று அந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்னை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள் பாருங்கள் என்று. நபி ரசூலுல்லாஹ் மட்டுமல்ல, முன்னாடி வாழ்ந்த நபிமார்கள், இப்ராஹிம் நபி அந்த நெருப்பு குண்டத்தில் விழுகின்ற பொழுது அல்லாஹ்வின் நினைவு கூர்ந்தார். அல்லாஹ் என்ன பாதுகாப்பான், ஜிப்ராஹிம் சொன்னாங்க அல்லாஹ் என்ன பாதுகாப்பான் அப்படின்னு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரட்டி கொண்டு வருகிறார்கள், ஃபிரௌனும் அவனுடைய படையும். முன்னாடி பார்த்தா கடல் இருக்கிறது, பின்னாடி பார்த்தா ஃபிரௌனுடைய படை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு கொஞ்சம் பேர் இஸ்லாத்தை அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுடைய ஈமானே பாதிக்கப்பட்டு அவர்களே கேட்கிறார்கள், என்ன உங்க கூட வந்தா இந்த கதிதான் எங்களுக்கு, எங்களை நல்ல வசமா மாட்டி விட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அப்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உறுதி எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோடு ரப்பு இருக்கின்றான், அவன் எனக்கு நேர்வழி காட்டுவான், என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கும் மூசா நபி சொன்னதுக்கும் ஒரு டிஃபரண்ட் இருக்குது பாருங்க. மூசா நபி அவர்கள் இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், எனக்கு என்னோடு ரப்பு இருக்கிறான்னு சொல்லி ரப்ப மூன்றாவதா இரண்டாவதா கொண்டு வந்தாங்க. ரசூலுல்லாஹ் அப்படி இல்லை, இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் என் நம்மோடு இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சிறப்பை பாத்தீங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஈமான் நபிமார்கள்ட்ட இருந்துச்சு, ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்துச்சு, ரசூலுல்லாஹுடைய வழியில் பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு. அந்த ஒரு ஈமான் இன்று நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால் யாரும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் தாலா மலக்குகளை இறக்கி மலக்குகளை ஆயிரக்கணக்கான மலக்குகளை இறக்கி அவர்களை பாதுகாத்தான் என்று ஒரு ரிவாயத்தில் வருகிறது. ஆக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது அந்த ஒரு ஈமானையும் யக்கீனையும். என்ன நீ நினைப்பா அந்த இக்கட்டான சூழ்நிலையில அப்படின்னு. அல்லாஹ் தாலா நம்முடைய எல்லா விதமான கவலை ஏற்படக்கூடிய இக்கட்டான கஷ்டமான எல்லா சூழ்நிலைகளிலும் ஈமானையும் அல்லாஹ்வின் மீது உள்ள உறுதியையும் நாம் பலப்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய உதவியை நாம் பெறுவோமாக. வல்ல ரஹ்மான் அதற்கு நசீபை தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.